கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தருக்குள் உண்மையாயிருந்து விசுவாசத்தில் உறுதியாயிருந்து அவர்தான் என் வாழ்வின் முடிவு என்று உறுதியாய் நம்பி இருக்கிற மனுஷங்களுடைய வாழ்க்கைய எந்த சத்துருவின் கைக்கும் இரையாக அவர் ஒப்பு கொடுக்கிறவர் அல்ல. வேதத்துல வாசிக்கின்ற பொழுது தானியேலின் புஸ்தகம் அதனுடைய ஆறாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்திலே, சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவைகளின் வாயை கட்டி போட்டார். அப்போ தானியேலை சிங்கக்கெபியில அடைக்கிற பொழுது அங்கே ஒரு சிங்கமா இருந்துச்சுன்னு கேட்டா இல்ல, சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு அவைகளின் வாயை தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி கட்டி போட்டார் என்று தானியேலே சொல்லுகிற சாட்சியை பார்க்கிறோம் இல்லையா? அப்ப அங்க பல சிங்கங்கள் இருந்திருக்கு, ஒன்றுக்கு மேற்பட்ட சிங்கங்கள் அந்த கூண்டுக்குள்ள இருந்திருக்கு இல்லையா? அன்பு ஜனமே, தானியேல் தப்பே செய்யாம கூண்டுக்குள்ள போய் உட்கார்ந்து இருக்கிறாரு. அதுவும் வெறும் கூண்டுக்குள்ள மட்டும் உட்கார வச்சிருந்தா பிரச்சனை இல்லை. ஆனா கெர்ச்சிக்கிற சிங்கங்களுக்கு இடையில கொண்டு தானியேலை அடைச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு அதே போலதான் நம்முடைய வாழ்க்கையில ஒருவேளை நம்ம எந்த தப்புமே செய்யாம கூண்டுக்குள்ள அடைச்ச போல ஒரு நிலைமைக்குள்ள நம்ம இன்னைக்கு நிற்கலாம். சுற்றிலும் பார்க்கிற பொழுது சிங்கங்களை போல கெர்ச்சிக்கிற மனிதர்கள் நம்மை விழுங்கி விடுவார்களோ, நம்மை அழித்து விடுவார்களோ, அடுத்து நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையை உருவாக்கி விடுவார்களோ, இவங்க கையில தான் நம்முடைய வாழ்வின் முடிவு இருக்குமோ, நம்ம இவங்களுடைய கைக்கு இரையாகி விடுவோமோ என்று இப்பேற்பட்ட சூழ்நிலைகளை குறித்த பயத்தோடும் நடுக்கத்தோடும் காணப்படுகிற அநேக ஜனங்கள் இன்றைக்கு தேசத்துல இருக்கிறாங்க. அன்பு ஜனமே, ஆனால் தானியேல் அங்கே உள்ளே உட்கார்ந்த பொழுது பயந்ததாக வேத வசனத்துல எழுதப்படல. அவர் என்ன சொன்னாருன்னா, சிங்கங்கள் என்னை சேதப்படுத்துறதுக்கு தேவன் அனுமதிக்கல, தூதனை அனுப்பி அதுங்களுடைய வாயை கட்டி போட்டுட்டாரு. ஏன்னா நான் தேவனுக்கு முன்பதாகவும் ராஜாவுக்கு முன்பதாக உண்மையுள்ளவனாக இருந்தேன், குற்றமற்றவனாக வாழ்ந்தேன் என்று. அன்பு ஜனமே, நம்ம கிட்ட தப்பு இல்லை அப்படின்னா, நம்ம குற்றமற்றவர்களாக நீதி உள்ளவர்களாக வாழ்கிறோம் அப்படின்னா, நிச்சயமா எந்த சிங்கங்கள் கர்ச்சிக்கிறவர்களை நமக்கு முன்பதாக கொண்டு நிறுத்தினாலும் சிங்கங்களுடைய வாயே கட்டி போட்டு அதால எதையுமே செய்ய முடியாத அளவுக்கு இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு காரியத்தை நம்முடைய தேவனால் செய்ய முடியும் அப்படின்னா, அற்பமான ஒரு மனிதனுடைய செயலை தடுத்து நிறுத்த ஏன் அவரால் முடியாது?
தேவன் தம்முடைய ஜனங்களுக்கு விரோதமாய் வந்தவர்களுக்கு கண்மயக்கத்தை உருவாக்கி இருந்தார். இன்னும் தேவதாசனுக்கு விரோதமாய் வந்தவர்களை பூமியை பிளந்து பூமிக்குள்ளாகவே போக வைத்திருக்கின்றார். இயற்கையே அவர்களுக்கு பாதகமாக மாற்றி தம்முடைய ஜனங்களுக்கு சாதகமாக மாற்றி அப்பாற்பட்ட அதிசயங்களை செய்திருக்கிறார் நம் நாம் ஆராதிக்கிற ஜீவனுள்ள தேவன். அந்த தேவனை சார்ந்திருக்கிற நம்முடைய வாழ்க்கையில அவருக்கு உண்மையா இருக்கிற நம்மை அவர் எதிரின் கைக்கு இரையாக்க ஒப்பு கொடுப்பார். அன்பு ஜனமே, அது எப்படி ஒரு சாட்சியாக மாறும்? இல்லை அல்லவா? அவர் அநீதிக்குரிய தெய்வம் அல்ல, அவர் நீதிக்குரிய தேவன். ஆகையினால் ஒன்று மட்டும் உணர்ந்து கொள்ளுங்க, உங்க வாழ்க்கையில சுற்றிலும் கெர்ச்சிக்கிற சிங்கம் இருக்கலாம், பால சிங்கங்கள் இருக்கலாம், வலு சர்ப்பங்கள் இருக்கலாம், பலவிதமான தந்திரமுடைய ஜனங்கள் இருக்கலாம், துன்மார்க்கர்கள் இருக்கலாம். எப்பேற்பட்டவர்கள் இருந்தாலும் அவங்களோடு கூட இருக்கிறவர்களை அல்ல, நம்மோடு கூட இருக்கிற தேவன் பெரியவர் என்பதனை மறந்துடாதீங்க. நம்ம பயப்பட வேண்டியதும் கீழ்ப்படிந்திருக்க வேண்டியதும் நம்மை படைத்த சர்வ வல்லவராகி தேவன் ஒருவருக்கு மாத்திரம். அதை நம்ம சரியா செய்தோம்னா நம்மை சுற்றிலும் இருக்கிறவர்களுடைய கை நமக்கு விரோதமாய் ஓங்குவதற்கு கர்த்தர் அனுமதிக்காமல் அவர் கட்டி போட வல்லமை உள்ளவர். அதை அவர் அடக்கி வைக்க வல்லமை உள்ளவர். அதை முற்றிலும் தலைகீழாக மாற்ற அவர் வல்லமை உள்ளவர். விசுவாசத்தோடு கூட தேவனை நம்பி இருங்க, தேவனுக்கு உண்பதாக உண்மையா இருங்க. தானியேலுக்கு துணையா இருந்த தெய்வம், தானியேலை தப்புவித்த தெய்வம் நம்மையும் பாதுகாப்பார், நம்மையும் தப்புவிப்பார். நமக்கான நீதியை வெளியிலே அவர் கொண்டு வந்து நிலை நிறுத்துவார். ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஒரு தகப்பன் தன் பிள்ளையை நேசிக்கிறதை பார்க்கிலும் எங்கள் மீது அதிக கரிசனை உடையவர் நீர். உம்முடைய கரத்தின் கிரியைகள் நாங்கள், உங்க சாயலிலே படைக்கப்பட்ட பிள்ளைகள் நாங்கள். எங்க மேல நீங்க எவ்வளவு அன்பு வச்சிருக்கிறீங்க அப்பா. நாங்க உங்க மேல உண்மையான அன்பும் கீழ்ப்படுதலும் உண்மையுள்ள வாழ்க்கை இருக்கிற பொழுது எந்த எதிரின் கைகளுக்குள்ளும் நீர் எங்களை ஒப்புவிக்கிறவர் அல்ல. மோசே நீங்க ஒப்பு கொடுக்கல, யோசுவாவை நீங்க ஒப்பு கொடுக்கல, ஆவியானவரே உண்மையே சார்ந்து நின்ற எந்த மனிதர்களையுமே எதிரின் கைகளுக்குள் நீங்க ஒப்பு கொடுக்கல. நீங்க ரட்சித்து கொண்டு வந்தீங்க, ரட்சகர் என்பதை நிரூபித்தீங்க. உங்க பிள்ளைகளோடு நீங்க இருக்கிறதை நீங்க வெளிப்படையாக காண்பித்தீங்க ஆண்டவரே. இன்றைக்கும் பலவிதமான எதிரான சூழ்நிலைகள் மத்தியிலே, பலவிதமான தீயவர்களுடைய வல்லமைகளுக்கு இடையிலே சிக்கி தவிக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையில இருக்கின்ற எல்லா எதிரான சூழ்ச்சிகளையும் எல்லா எதிரான அம்புகளையும் என் தேவன் ஒரு சிங்கத்தின் வாயை கட்டி போட்டது போல எல்லா சூழ்நிலைகளையும் கட்டி போட்டு அதனுடைய வல்லமைகளை இயேசுவின் நாமத்தில் நிர்மூலமாக்கி தேவனுடைய விலையேற பெற்ற மகிமையினால் உங்க வல்லமையுள்ள வார்த்தையினால் உம்முடைய பிள்ளைகளை விடுதலையாக்க வேண்டும் என்று சொல்லி அவர்களை சாட்சியாக நிறுத்த வேண்டும் என்று சொல்லி இயேசுவின் நாமத்தினால நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பி இருக்கிறபடியினால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்கிற தெய்வமாய் இருக்கிறீரப்பா. அந்தபடியாக ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் இருக்கின்ற எல்லா சமாதான கேடுகளும் விலகி போகட்டும். சிறையிருப்பின் அனுபவங்கள் விலகி போகட்டும். கட்டப்பட்ட நிலைமைகள் விலகி போகட்டும். எல்லா அடைக்கப்பட்ட வாசல்களும் திறக்கப்படட்டும் இயேசுவின் நாமத்தில். கர்த்தருடைய பெரிதான விடுதலையை பிள்ளைகள் கண்டு கொள்ளட்டும். நீங்க அப்படி செய்கிறதற்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.